thamuku நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வீரசிங்கம் பேசுகிறேன். சென்ற காணொளியின் தொடர்ச்சியாக நாம் இப்பொழுது தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களோட இந்த இரண்டாவது மதுரை மாநில மாநாட்டை பற்றி பேசணும். தொடர்ந்து இப்போ அதை பற்றியே நம்ம தொடர்றோம். அதாவது கொஞ்சம் கூட ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு கட்சியை தொடங்கியிருக்காருன்னா அது வந்து நம்ம விஜய் அவர்கள் தான். அதாவது இதுக்கு முன்னாடி அது நிறைய பேர் கட்சி தொடங்கினாங்க. கேப்டன் விஜயகாந்த் வந்து எம்ஜிஆருக்கு பிறகு சினிமாவில் விஜயகாந்த் தான் வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு வந்தார். அதாவது தான் நின்று போட்டிட்டு ஜெயிச்சாரு. அப்புறம் கூட்டணி வச்சு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இப்படி செல்வாக்கோட இருந்தார். அப்புறம் அவருடைய உடல்நிலை காரணம், அப்புறம் அவருடைய அரசியல் நடத்தையும் வந்து அரசியல் பண்ணக்கூடிய அந்த ஆளுமையும் நுண்ணறிவும் அவர்கிட்ட இல்லை. அதுதான் உண்மை. எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறது, மக்களை அதாவது வெறுப்பேற்றுற, அதாவது அரசியல் காரணமாக சில விஷயங்கள்லாம் சில நடக்கும் கூட்டங்கள்ல, அதுக்கு வந்து எமோஷனல் ஆகிறது. இப்படி அவர் வந்து அவருடைய செல்வாக்கே அவர் வந்து கெடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வெறும் நடிகர் தானே, அவங்கெல்லாம் சொல்றதை செய்வாங்க. இப்போ ஒரு தடவை சரியா இல்லைன்னா இன்னொரு தடவை பேசி இருப்போம் சினிமாவில். இதுதான் அதே தான் விஜயும் அதை ஃபாலோ பண்றாரு. ஒரு ஹீரோ மாதிரியே தான் அவர் இருக்கிறாரு. அதாவது எம்ஜிஆர் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கட்சி துவங்கி மேடைகளுக்கெல்லாம் தமிழ்நாடு முழுவதும் வந்து அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து தன்வசப்படுத்தி கொண்டார். அது மாதிரி இவங்க வந்து வீட்டில் இருந்தாங்க, ஏதாவது பிரச்சனைனா இங்க வாங்க நான் உதவி செய்யறேன், வந்து உதவி வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க வந்து ஒரு சோம்பேறி தலைவராக நீங்கள் இருக்கிறீர்கள். அதாவது அப்ப சோம்பேறினா எப்படின்னா கொஞ்சம் கூட ஈடுபாடு இல்லாம, விருப்பமே இல்லாம, யாரோ சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக, யாரோ உங்களை வந்து கட்டாயப்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக, வேற வழியே இல்லை, நம்ம வந்து இப்ப வந்து சூப்பர் ஸ்டாரை இணையா நாம வளர்ந்துட்டோம், இப்ப நம்ம சூப்பர் ஸ்டாரா அவரா நானா அப்படிங்கிற ஒரு போட்டிக்கு எல்லாம் போனீங்க. சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கான இளைய தளபதிங்கிற ஒரு பட்டத்தோட நீங்க தொடரலாம். இப்ப எம்ஜிஆர் இருந்தாரு, சிவாஜி இருந்தாரு. மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரஜினி கமல், ரஜினி வந்து கமலோட இடத்துக்கு ஆசைப்படல, கமல் ரஜினியோட இடத்துக்கு ஆசைப்படல. அவங்கவுங்களுக்கான வழியில அவங்க பயணிச்சாங்க. ஆனா நீங்க சினிமால இருக்கும்போது ரஜினியோட இடத்துக்கு நீங்க ஆசைப்பட்டீங்க. ரஜினி யாரோட இடத்துக்கு ஆசைப்படல, அவர் பாட்டுக்கு அவர் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வம்புழுத்தீங்க. இதெல்லாம் நடந்தது.
அப்புறம் என்ன நினைச்சீங்களோ தெரியல, சரி இது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து இதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு வந்தீங்களா, இல்லை யாராவது உங்களை வந்து கட்டாயப்படுத்தி அரசியலுக்குள்ள அனுப்புனாங்களா அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா நீங்க உண்மையிலே பேச மாட்டேங்கிறீங்களே, அதாவது ஒரு ஸ்கிரிப்டடு கான்வர்சேஷனா தான் இருக்கு. அதாவது எழுதி கொடுக்கப்பட்ட அல்லது அட்வைஸ் செய்யப்பட்ட வார்த்தைகளை வைத்துக்கொண்டு ஏற்கனவே மனப்பாடம் செஞ்சு பேசுற மாதிரியே தான் இருக்குதே தவிர சொந்தமாக பேசுகிற மாதிரியே இல்லை. புரியுதுங்களா? அது சொல்றேன். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, திமுக எங்களோட என்னோட அரசியல் எதிரி, பாஜக என்னுடைய கொள்கை எதிரி அப்படின்னு. இப்போ உங்களுடைய கொள்கை என்ன, அதை சொல்லுங்க. அப்புறம் வந்து பாஜக பத்தி பேச மாட்டேங்கிறாருன்னு பாஜக பத்தி பேசுனீங்க, மோடியை பத்தி பேசுனீங்க. இதெல்லாம் வந்து ஒரு பேச்சுக்கு தான் இருக்கு, மேலோட்டமா தான் இருக்கு, நுனிப்புல் மேயிற மாதிரி தான் இருக்கே தவிர உண்மையான எதிர்ப்பாக இல்லவே இல்லை. நீட்டை ரத்து பண்ணுங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க, சும்மா போற போக்கல அப்படி ஏதோ ஒரு சாதாரண விஷயம் மாதிரி. நீட்டை ரத்து பண்ணலாம், அது அவருடைய கையில இருக்கு, ஓகே. ஆனா அதை செய்ய மாட்டாங்க. கச்சத்தீவை எப்படி மீட்க முடியும்? அது வந்து இந்திரா காந்தி காலகட்டத்துல நடந்த ஒரு விஷயம். அது இலங்கைக்கும் இந்தியாவுக்குமான ஒரு நல்லுறவை ஏற்படுத்துவதற்காக செய்த காரியம். அது இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் வந்து அதை வந்து சுயநலமா பாக்குறாங்க. அங்க அதை பயன்படுத்தி நம்ம இங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நுண்ணறிவு, இந்த பொது அறிவு கூட இல்லாமல் நீங்கள் வந்து பேசுறது வந்து ரொம்ப அமைச்சூரா இருக்கு. டியர் அங்கிள்ங்கிறீங்க, சாரி அங்கிள்ங்கிறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தலைவருக்கான தகுதியா? ஒரு தலைவர் எப்படி பேசணுங்கிறது ஒரு விதிமுறை இருக்குல்ல, அது என்ன டேஷுக்கு அப்படிங்கிறதெல்லாம் பேசுறீங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்போ அரசியலுடைய இந்த கலாச்சாரத்தை இப்போ சீமானுக்கு பிறகு அரசியல் கலாச்சாரம் கொஞ்சம் மாறிட்டு வருது. நீங்க அதையும் நீங்க நினைக்கிறேன். ஒரு தலைவருடைய ஏதோ நம்ம அன்னைக்கு வந்து பேசணும், கைத்தட்டல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருந்ததுன்னா அது வந்து ஒரு பேச்சே கிடையாது. இன்னொன்னு, பேசுறதுக்கு நிறைய உலக விஷயங்களை, வரலாறுகளை படிக்கணும். உலக வரலாறு படிக்க கூட தேவையில்லை, தமிழ்நாட்டு வரலாறே ஒழுங்கா படிச்சாலே போதும். அதாவது தலைவர்கள் அப்படிங்கிறவங்க எப்படியெல்லாம் இருந்தாங்கன்னா, ஏதாவது அதாவது ஒரு எதிரி அப்படின்னு எப்படி வந்து எப்படி இயல்பா வரும்னா, பெரியாருக்கு வந்து ஆரியர்கள் எதிரியா இருந்தாங்க. பெரியார் காங்கிரஸ் கட்சியில இருந்தாரு. காங்கிரஸ்ல வந்து அங்கே ஜாதி பாகுபாடு இருந்தது, ஆரியர்களுடைய ஆதிக்கம் இருந்தது. அதனால பெரியார் வந்து காங்கிரஸ் விட்டு வெளில வந்தாரு. அப்போ இப்ப கூட பேசுறாங்க திராவிடர்கள் திராவிடர்கள் திராவிடர்கள், என்ன திராவிடியன்ஸ் அப்படிலாம் பேசுறாங்க. ஆனா பெரியார் என்ன நினைச்சாருன்னா, என்ன முடிவு பண்ணாருன்னா, ஆரியர்களை எதிர்த்து ஒரு இயக்கம் ஆரம்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழர் கழகம்னு பேர் வைக்கலாம் அப்படின்லாம் யோசிச்சாரு. ஆனா தமிழர் கழகம்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு கூட போட்டாரு. அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஆரியர்கள் அதே பேர்ல தமிழர் மாநாடுன்னு அவங்களும் போட்டாங்க. அப்ப யோசிச்சாங்க, நம்ம என்ன செய்யறோமோ அதையே அவனும் செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்ய முடியாது என்று யோசிச்ச பிறகுதான் அவர் வந்து திராவிடர் அப்படின்னு ஒரு பேரை சூட்டுறாரு. ஏன் திராவிடர்னு திராவிடர் கழகம் வச்சாருன்னா, தமிழர்கள் தான் 3-4 மொழிகளால் பிரிக்கப்பட்டு, 4-5 மொழிகளால் பிரிக்கப்பட்டு 3-4 மாநிலங்களாக பிரிக்கப்பட்டு போறான். தெலுங்கனா இருக்கான், கன்னடனா இருக்கான், மலையாளியா இருக்கான், துளுவமா இருக்கான். இப்படி அத்தனை மொழிகளும் தமிழிலிருந்து பிரிந்தவைதான். அவர்கள் எல்லாமே தமிழர்கள் தான். ஆனால் அவர்கள் எல்லாம் ஒன்றுபடுத்தும் விதமாகத்தான் தந்தை பெரியார் திராவிடர் அப்படின்னு சொன்னார். ஏன் திராவிடர் சொன்னார்னா, ஆரியர்கள் நாங்க திராவிடர்னு சொல்ல முடியாது இல்லையா? சோ ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷனை ஏற்படுத்துவதற்காக தந்தை பெரியார் திராவிடர் கழகம் என்று துவங்கினார். அது வந்து அரசியல் கட்சி இல்லை, மக்களுக்காக சேவை செய்கிற ஒரு கட்சி, ஒரு இயக்கமாக அவர் வந்து வச்சு அதை போராடினாரு. மக்களுடைய சுயமரியாதைக்காக போராடினாரு, ஜாதி ஒழிப்புக்காக போராடினாரு, பெண் விடுதலைக்காக போராடினாரு. இந்தியாவில் நார்த்தில் வந்து அம்பேத்கர் என்ன செஞ்சாரோ அதை மாதிரி அதை விட பன்மடங்கு அதிகமாக இங்கே தந்தை பெரியார் போராடினார். அதன் பிறகு நாம் மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் அப்படின்னா நாம ஆட்சி அதிகாரத்துல இருந்தாதான் அது நடக்கும் என்று சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த திராவிடர் கழகத்திலிருந்து பிரிஞ்சு திராவிடர் முன்னேற்ற கழகம் என்று ஒரு கட்சியை துவங்கினார். இப்போ பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் பிரச்சனை வருது. இப்ப பெரியாருக்கு எதிரி அண்ணா, அண்ணாவுக்கு எதிரி பெரியார் அப்படின்னு வருது. இதுக்கு முன்னாடி ஆரியர்களுக்கு எதிரி பெரியார், பெரியாருக்கு எதிரி ஆரியர்கள் அப்படின்னு இருந்துச்சு. அதன் பிறகு அங்க இருந்த அண்ணா தன்னை இயக்கத்தை வந்து அரசியல்படுத்த வேண்டும், ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் வர வேண்டும் என்பதற்காக பிரிஞ்சு திமுகன்னு ஒண்ணு துவங்கினாரு, அரசியல் கட்சியா மாத்தினாரு. இப்போ ரெண்டு பேரும் எதிரியானாங்க. அதன் பிறகு திமுக தொடர்ந்து கொண்டே இருந்தது. அறிஞர் அண்ணா முதலமைச்சர் பதவியில ஐயோ உட்கார்ந்தாரு, ஆட்சி செய்தாரு. 1.5 வருடம் அங்க ஆட்சிக்கு பிறகு அவர் உடல்நல குறைவால் நோய் பாதிக்கப்பட்ட காரணத்தால் இறந்து போனார். அதன் பிறகு அங்க வந்து அரசியல் மாற்றம் வந்தது. இந்த அரசியல் மாற்றத்துக்கு பிறகு திராவிடர் முன்னேற்ற கழகத்துக்கு டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் வர்றாரு. இப்படி வந்து இப்ப அரசியல் திமுக வந்து வளர்ந்து வருது. இப்ப திமுகவுக்கு எதிரி யாரு, எப்படி அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொலியில பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.